ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்துக்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி ஒன்று சாமுவேல் இரண்டாம் அதிகாரம் முப்பதாவது வசனத்தின் கடைசி பகுதி. என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன், என்னை அசட்டை பண்ணுகிறவர்கள் கனவீனப்படுவார்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம், எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளிலும் கர்த்தரை கனம் பண்ணுகிற விதத்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தரை எப்படி நாம் கனம் பண்ணலாம்? அவரை தேடி, அவரை துதித்து, அவர் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தி, அவர் அவருக்கு சாட்சிகளை சொல்லி சாட்சியாய் வாழ்ந்து பரிசுத்தமாய் வாழுவதெல்லாம் கர்த்தரை கனம் பண்ணுவதற்கு ஏதுவான காரியமாய் காணப்படுகிறது. பூமியில வாழ்கிற ஒவ்வொரு நாளும் கர்த்தரை நாம் கனம் பண்ணி வாழ வேண்டும் என்று சொன்னால், அவர்தான் நம்மை உண்டாக்கினவர், சிருஷ்டித்தவர், நம்மை உயர்த்தி ஆசீர்வதித்து இன்றைக்கு ஜீவனோடு கூட வைத்திருக்கிற பரம தகப்பனாய் இருக்கிற ஆண்டவரை நாம் எப்பொழுதும் எல்லா இடங்களிலும் எல்லா நேரங்களிலும் நாம் கனம் பண்ணி கொள்ள வேண்டும், கனம் பண்ண வேண்டும். ஏனென்று சொன்னால் கர்த்தர் நம் வாழ்க்கையில ஏராளமான நன்மைகளை செய்திருக்கிறார், நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார், உயர்த்திருக்கிறார். ஆகவே தேவனை கனம் பண்ண வேண்டும். அநேக நம் கர்த்தரை அறிந்திருக்கலாம், கர்த்தருடைய ஆலயத்துக்கு போகலாம். கர்த்தரை கனஈனப்படுத்துகிற காரியம் இந்த கடைசி நாட்கள் நிறைய நேரத்தில் நாம் பார்க்க முடிகிறது. கர்த்தர் செய்த நன்மைகளை மறந்துடுறோம், ஆலயத்துக்கு போறது கிடையாது, பரிசுத்தமாக வாழ்வதில்லை, உண்மையாய் உத்தமமாய் சாட்சியமாய் வாழாத நிமித்தம் கர்த்தரின் நாமம் தூஷிக்கப்படுகிறதுனால கர்த்தரை கனஈனப்படுத்துகிறோம். நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனம் இப்படி சொல்கிறது. கனம் பண்ணுவது இது ஒரு விதமாய் இருக்கிறது. உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு, அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூர்ணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சரசம் புரண்டோடும். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணு. கர்த்தரை கனம் பண்ணுகிற விதத்துல காணிக்கையை கர்த்தருக்கு கொண்டு வந்து செலுத்தி கனம் பண்ணுகிறது. இன்றைக்கெல்லாம் நமக்கு உழைப்பதற்கு, நாள் முழுவதும் உழைப்பதற்கு கர்த்தர் தான் நமக்கு பலன் கொடுக்கிறார். மாதம் முழுவதும் உழைப்பதற்கு கர்த்தர் தான் நமக்கு பலன் கொடுக்கிறார். கர்த்தர் மட்டும் நமக்கு பலன் கொடுக்கலன்னா உழைக்கவே முடியாது. சம்பாதிக்கிறதுக்கான பலனையும் கிருபையும் அபிஷேகத்தையும் கர்த்தர் தான் நமக்கு கொடுக்கிறார். கர்த்தர் நமக்கு பலன் கொடுக்கலன்னா ஒரு நாள் எழுந்திருக்கவே முடியாது. ஆகவே வேதம் சொல்லுகிறது, உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ணும். நம் வருகிற உழைக்கிற ஊதியத்திலிருந்து கர்த்தருக்கு போக வேண்டிய பங்கு கண்டிப்பாக கர்த்தருக்கு செலுத்தி ஆக வேணும். அது கர்த்தரை கனம் பண்ணுவது. சில பேர் காணிக்கை கொண்டு வருவாங்க, பாஸ்டர் முகத்தை பார்த்து கொடுப்பாங்க, பெரிய ஊழியக்காரை பார்த்து கொடுப்பாங்க, பெரிய சபைகளை பார்த்து கொடுப்பாங்க, பெரிய ஆட்களை பார்த்து கொடுப்பாங்க. அப்படி அல்ல, கனம் காணிக்கை என்பது கர்த்தருக்குரியது. அது கர்த்தரை கனம் பண்ணுவது. ஊழியக்கார் முகத்தை பார்த்து இதுவரைக்கும் நீங்க காணிக்கை கொடுத்துருப்பீங்கன்னு சொன்னா உங்க காணிக்கை கர்த்தர் அங்கீகரிக்க மாட்டார். தேவனை பார்த்து காணிக்கை கொடு. கர்த்தரை தான் கனம் பண்ணுகிறது. எந்த ஊழியக்காரை கனம் பண்ணுறது? கர்த்தருக்கு தான் காணிக்கை கொடுக்கிறோம். சர்ச்சுக்குன்னா கூட கர்த்தருக்கு தான் காணிக்கை கொடுக்கிறோம். உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை நீ கனம் பண்ணீங்கன்னா அவர் என்ன பண்ணுவாரா? என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன்னா, அவர் கர்த்தருக்குரிய காணிக்கைகளை கொண்டு வந்து நீ கர்த்தருக்கு கொடுத்தீங்கன்னு சொன்னா அப்பொழுது உன் கர்த்தர் உங்களை எப்படி தெரியுமா கனம்? அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூர்ணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சை ரசம் புரண்டோடும். நிறைய குடும்பங்களில் இன்னைக்கு தரித்திரம், இன்னைக்கு காரணப்படுது ஏன் தெரியுமா? குறைகள் தெரியுதுன்னா கர்த்தரை கனம் பண்ணுவதில் குறை வைத்திருக்கிறோம். கர்த்தரை நல்லா கனம் பண்ணுங்க. உங்களை கர்த்தரை கனம் பண்ண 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 அவர் உங்களை கனப்படுத்தி கொண்டே இருப்பார், உங்களை உயர்த்தி கொண்டே இருப்பார். அவரை நீங்க கனவீனப்படுத்துனீங்கன்னா அவர் உங்களை அசட்டை பண்ணி போட்டு வருவார். ஜெபிக்கலாமா? சர்வ வல்லமையுள்ள அன்பின் பரலோக பிதாவே, அப்பா பிதாவே, இயேசு நாமத்துல இந்த காலை வேளையை உம்மை நோக்கி பார்க்கிறோம். என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. அநேக நேரத்தில் உங்களை கனவீனப்படுத்தியிருக்கிற எங்கள் குறைகள் குற்றங்கள் எல்லாம் ஒரு விசை தயவாய் மன்னித்து இன்று ஒரு தீர்மானத்தை எடுக்கிறோம். எல்லா இடங்களிலும் எல்லா நேரம் எல்லா சூழ்நிலையிலும் உங்களை கனப்படுத்தி வாழ கர்த்தர் எங்களுக்கு கிருபை தார. எங்கள் எல்லா விளைவின் முதற் பலனாலும் உங்களை கனப்படுத்த கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யுங்க, எங்களை ஆசீர்வதிங்க, உயர்த்துங்க, மேன்மைப்படுத்துங்க. இப்ப இயேசு நாமத்தில் ஜெபிக்கும் நல்ல பிதாவே, ஆமென்.